பட்டாளம் ஶ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஶ்ரீ செல்வ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் 16ஆம் ஆண்டு ஆடி கிருத்திகை திருவிழா. சென்னை பட்டாளத்தில் அமைந்துள்ள ஶ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஶ்ரீ செல்வ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் 16ஆம் ஆண்டு ஆடி கிருத்திகை திருவிழா ஆலய நிறுவனர்கள் கே ரகு, விஜயா ரகு ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. விழாவினை ஒட்டி ஆலயத்தில் காலை 7 மணி அளவில் மகாகணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், ஸ்ரீ செல்வ சுப்பிரமணியர் ஹோமம் உள்ளிட்ட வழிபாடுகள் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நண்பகல் 11 மணி அளவில் சூளை அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திலிருந்து மேளதாளங்களுடன் சுமார் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து வந்தும், ஆண் முருக பக்தர்கள் அலகு குத்தியும், குழந்தைகள் காவடி எடுத்தும் ஸ்ரீ செல்வ சுப்பிரமணியர் சுவாமிக்கு பால் அபிஷேகம், ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து சத்தியசேனா நிறுவன தலைவர் ராம பூபதி ஜி அவர்களும், தொழிலதிபர்கள் ஆர் பழனி, ஆர் ஜெயராமன், சம்பத் வள்ளி உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள், முருக பக்தர்கள், ஆன்மீக தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருமண மண்டபத்தில் சமபந்தி அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா அன்று மாலை 6 மணி அளவில் முருகப்பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரமும், இந்து சத்தியசேனா நிறுவன தலைவர் ராம பூபதி வழங்கும் சண்முக பிரியன் அவர்களின் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இதில் அப்பகுதி பொதுமக்கள், பக்தர்கள், பெரியோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இதுகுறித்து விழா குழுவினர் செய்தியாளர் சந்திப்பின் போது கூறுகையில்,
இது 16ஆம் ஆண்டு ஸ்ரீ செல்வ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல சீரும் சிறப்புமாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆடி கிருத்திகை விழா. இந்த விழாவுக்கு திரளான மக்கள் கலந்து கொண்டிருக்காங்க. பால்குட ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு. அலகு போட்டு காவடி எடுத்து இந்த பிள்ளைங்கள்லாம் நல்லா சீரும் சிறப்புமா இந்த ஊர்வலத்துல கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது இல்லாம எதிர்க்க தட்சிணாமூர்த்தி திருமண மண்டபத்துல அன்னதானம் நடைபெறுகிறது. அந்த அன்னதானத்துக்கு மக்கள் எல்லாம் பால் குடம் முடிச்சிட்டு அங்க போய் அன்னதானம் சாப்பிடுறதுக்கு உண்டான வேலைகளை நடந்துட்டு இருக்கு. திரளான மக்கள் கலந்துட்டு இருக்காங்க. அதான் ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். 16ஆம் ஆண்டு விழா. இந்த விழா வந்து திரு ரகு அவர்கள், அதாவது கோயிலுடைய தர்மகர்த்தா ரகு அவர்கள் சீரும் சிறப்புமாக தன்னுடைய நண்பர்களோடு தன்னுடைய குடும்பத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.